ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நைட் சூப்பராகிட்டு காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தோசை பண்ண போகிறாங்க. பாசி பயிறு, உளுந்து, சவ்வரிசி எல்லாம் போட்டு தோசை பண்ண போகிறேன். நைட்லேயே ஊற போட்டேன். ஒரு பதினோரு மணிக்கு ஊற போட்டேன் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு. நைட்டு பண்ணதாக இருந்தால் மதியம் போடுங்கங்க. மதியம் போல் ஊற போடுங்க, நல்லா ஊறிடும். ஈவினிங்கில் ஸ்நாக்ஸுக்கு பண்ணதாக இருந்தால் காலையில் போட்டுருங்கங்க ஊறதுக்கு, நல்லா ஊறிடும். சவ்வரிசியும் பாசி பயிரும் நல்லா ஊறினா போதும், தோசை வந்து சூப்பராக கிடைக்குங்க உங்களுக்கு. இன்றைக்கி வந்து காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். வீடியோ வாங்க வீடியோக்குள்ளே மாவை ஆட் பண்ணிடலாம். இப்போ வெந்துருச்சு, நல்லா மொறு மொறுன்னு நம்ம எடுத்துக்கலாம். தோசை வந்து சாப்பிட்டு பார்க்கலாங்க, டேஸ்ட் எப்படி சூப்பராக இருக்குங்க. மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக இருக்குது டேஸ்ட்டு. ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருந்துச்சுங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.